படிக்கட்டு பக்கம் இருந்து ரொம்ப நேரமாக ஏதோ சத்தம் கேட்குது. என்னன்னு வந்து பார்த்தா இங்கே ஒரு குளவி நடுவில் இருக்கிறது கண்ணாடி அப்படிங்கிறது தெரியாமல் ஸோ அந்தாண்ட போகணும் அப்படின்னு ரொம்ப ட்ரை பண்ணுது. அது ஒரு முட்டி மோதி பார்த்துருச்சு. எப்படியும் ரொம்ப நேரமாக இந்த முயற்சி பண்ணிகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். எவ்வளோ டயர்டாக படுத்துட்டு இருக்கு பாருங்கள். ஸோ இதை நம்ம எப்படியாவது இங்கேருந்து காப்பாற்றி விடணுமே அப்படிங்கிறதுக்காக அங்கேயே இருந்து ஒரு பானை எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு, சரி இந்த பானைக்குள்ளே வந்துச்சுன்னா, ஏன்னா குளவி இல்லையா, கையெல்லாம் பிடிக்க முடியாது. கையால் பிடிச்சி ஏதாவது கையில் கொட்டிடுச்சுன்னா அவ்வளோதான். ஸோ அதனால் அந்த பானையை எடுத்து போய் பக்கத்தில் வச்சுட்டு பையால் அதை துரத்துனேன். பட் அது பையவே பிடிச்சிட்டு வந்துருச்சு. அந்த அளவுக்கு டயர்டாயிட்டான் போல இருக்கு தலைவன். ஸோ அப்படியே கூட்டு போய் தோட்டத்து பக்கமாக ஊதி விட்டேன். ஆனால் அப்பயும் அது அசையவே இல்லை, கம்முன்னு அங்கேயே இருந்துச்சு. ரொம்ப டயர்டாயிடுச்சு போலக்கு. சரி இது இன்றைக்கி பறக்காது, சரி தண்ணி கிண்ணி ஏதாவது குடிக்குதான்னு பார்ப்போமேன்னு தண்ணி எடுத்து கீழே ஊற்றி விட்டேன். அது தண்ணியும் குடிக்கல. சரி திரும்பி படிக்கட்டு பக்கம் மட்டும் வந்துடாதன்னு சொல்லி அங்கேயே ஒரு ஓரமாக அதுக்கு ஒரு ஷெட்டை போட்டு கொடுத்துட்டு வந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்தேன், அழகாக மாங்காய் மரத்து பக்கமாக பறந்து போச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பி.